கந்த சஷ்டியோட ஏழாவது நாள் பூஜை இன்றைக்கி காலையில் ஃபோர் ஓ கிளாக்குக்கெல்லாம் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நேற்று சூரசம்ஹாரம் சூரசம்ஹாரம் முழு முடிஞ்ச உடனே வந்து குளிச்சுட்டு வேலுக்கும் விக்கிரகத்துக்கும் அப் அபிஷேகம் பண்ணிவிட்டு அழகாக அலங்க பூக்களால் அலங்காரம் பண்ணியிருந்தோம். அவருக்கு பிடிச்ச செவ்வரளி மலர்கள் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ இருக்குது பாருங்கள். இன்றைக்கும் அதே பூ நல்லா இருந்தது. ஸோ அதனால் அந்த பூவை வந்து இன்றைக்கி காலையில் நான் மாற்றலை. விளக்கோட அந்த திரிகளை மட்டும் மாற்றிட்டு அதே பூவோட ரெண்டு வாழைப்பழம் வச்சுட்டு நெய்வேத்தியம் படைச்சி இன்றைக்கி காலையில் வந்து சூப்பராக ஏழாவது நாள் பூஜையை ஆரம்பித்தாச்சு. ஈவினிங் வந்து முருகனோட திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே தான் விரதத்தை நிறைவு பண்ணணும். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு டைமிங்கில் வந்து திருக்கல்யாணம் முடியும். அந்த முடிஞ்சதை வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆறு நாள் வந்து விரதம் இருக்கிறீங்க, இந்த நாளோட சேர்த்து ஏழாவது நாள் விரதம் இருக்கிறீங்க ஏழு நாள் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் விரதம் முடிக்கும்போது, ஏன்னா ஒரு வாரம் சாப்பிடலை இல்லைங்களா, ஸோ அதனால் நீங்கள் தயிர் சாதம் கொஞ்சம் லேசான லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஹெவியாக சாப்பிடுங்க. ஏன்னா ஒன் வீக் சாப்பிடாதனால ஹெவியாக சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து உடம்பு எடுத்துக்காது. அதனால் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் போக போக அப்படியே வந்துட்டு சாப்பாடு நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். குழந்த பாக்கியம் வேணும்னு விரதம் இருந்தவங்க, திருமண தடை நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருந்தவங்க, நல்ல தொழில் அமையணும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், எங்கள் வீட்டில் சகல சௌபாகியங்களும் நிறைஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேண்டுதல் வச்சு விரதம் இருந்திருப்போம் இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். எந்த கவலையும் படாதீங்க. உங்களோட வேண்டுதல் எல்லாத்தையும் முருகப்பெருமானோட பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டீங்கல்ல, கண்டிப்பாக நடக்கும். நம்புங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.